எலான் மஸ்கோட மேனேஜர்னு சொல்லி எழுபத்து மூன்று லட்சத்தை ஆட்டைய போட்டிருக்கு இங்க ஒரு சைபர் கும்பல். Retired பைலட்டோட பார்ட்னர்ஷிப் செட்டில்மெண்ட் திரும்ப கிடைக்குமா? Digital arrest, bank account hacking, O T P frauds, fake I D என பல அட்வான்ஸான டெக்னாலஜிகளோடு சைபர் கும்பல்கள் தினமும் கோடி கோடியாக கொள்ளையடித்து வருகின்றனர். ஆனால் இங்கே சில அப்ரண்டிஸ் சைபர் கிரிமினல்ஸ் அறத பழசான டெக்னிக்கை வைத்தே எழுபத்தி இரண்டு லட்சத்தை ஏமாற்றியிருக்கிறார். அதுவும் மெத்த படித்த Retired பைலட்டிடமே கைவரிசை காட்டியுள்ளது தற்போது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. எலான் மஸ்க் இந்தியா வரும்போது நம்மளை சந்திப்பார், இனிமே இன்டர்நேஷனல் இன்வெஸ்டர் தான் என பல கனவுகளோடு காத்திருந்தவருக்கு கடைசியில் ஏப்ரல் ஃபூல் சொல்லிவிட்டு எஸ்கேப் ஆகியிருக்கிறது அந்த ஃபேக் ஐடி. முழு குற்ற பின்னணியையும் தெரிந்து கொள்ள விசாரணையை தொடங்கினோம். எலான் மஸ்கோட ஒப்பந்தம் போடுவதற்காக தயார் செய்து வைத்திருந்த டாக்குமெண்ட்டுகளை ஃபீலிங்கோடு பார்த்து கொண்டிருப்பவரின் பெயர் சக்தி சிங் லும்பா. ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த இவர் விமான ஓட்டியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். செட்டில்மெண்டாக வந்த பணத்தை ஏதாவது இன்டர்நேஷனல் கம்பெனிகளில் இன்வெஸ்ட் செய்து வைத்தால் தனது சந்ததிகளுக்கு அழியா சொத்தாக இருக்கும் என நினைத்தவர் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக எக்ஸ் தளத்தில் அன்னோன் ஐடியிலிருந்து சக்தி சிங்கிற்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கிறது. அந்த குறுஞ்செய்தியில் நான் எலான் மஸ்கின் மேனேஜர் என அந்த நபர் அறிமுகம் செய்ததும் மறுமுனையில் பூரித்து போயிருக்கிறார் சக்தி சிங் லும்பா. ஆரம்பத்தில் ஜென்டில்மேனாக இன்ட்ரோ ஆகி நட்பு பாராட்டிய அந்த ஸ்ட்ரேஞ்சர் கொஞ்சம் கொஞ்சமாக சக்தி சிங் லும்பாவுக்கு தூண்டில் போட்டிருக்கிறார். எலான் மஸ்கிற்கு சொந்தமான நிறுவனங்களில் நேரடியாக முதலீடு செய்யும் அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதாக அவர் கூற சக்தி சிங் லும்பா கொஞ்சம் தயங்கி இருக்கிறார். உடனே ஆப்போசிட்டில் பேசிய நபர், நம்பிக்கை இல்லை என்றால் இதோ பாருங்கள் என மற்றொரு எக்ஸ் தள ஐடியோடு அந்த நபர் பேசிய சாட்டிங் ஹிஸ்டரியை காட்டியிருக்கிறார். அந்த ஐடி மே மஸ்க் என்கிற எலான் மஸ்கின் தாயார் பெயரில் இருந்திருக்கிறது. மஸ்கின் மம்மியோடு டைரக்ட் கான்டாக்டில் இருக்கிறார் என்றால் அவர் சொல்வது உண்மையாக இருக்கும் என சக்தி சிங் லும்பாவும் நம்ப தொடங்கியிருக்கிறார். எலான் மஸ்குடன் பிசினஸ் டீலிங் வைத்துக் கொண்டால் ஹரியானாவில் சொந்தமாக விமானம் வாங்கி ஆகாயத்தில் பறந்து கொண்டே ஓய்வெடுக்கலாம் என கனா கண்டிருக்கிறார். கனவு மெய்ப்பட டோக்கன் அட்வான்ஸாக இரண்டு லட்சம் ரூபாயை எலான் மஸ்க் மேனேஜர் சொன்ன வங்கிக் கணக்கிற்கு அனுப்பியிருக்கிறார் சக்தி சிங்.
முதலீடு செய்த பணம் ராக்கெட் வேகத்தில் லாபம் ஈட்டியிருப்பதாக சொல்லி சில ஆதாரங்களை காட்டியிருக்கிறார் அந்த மேனேஜர். இதை நம்பிய சக்தி சிங் லும்பா பைலட் கனவிலிருந்து அப்கிரேட் ஆகி எலான் மஸ்குடன் இனி விண்வெளிக்கே சென்று விடலாம் என்கிற கனவோடு மொத்தமாக எழுபத்தி இரண்டு லட்சத்தை முதலீடு செய்திருக்கிறார். அதன் பிறகு சக்தி சிங்கை மீண்டும் தொடர்பு கொண்டவர்கள் கோடிகளில் இன்வெஸ்ட் செய்யுமாறு கொக்கி போட்டிருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் சந்தேகமடைந்த சக்தி சிங் லும்பா மேலும் பணம் கொடுக்க மறுத்ததோடு அவசர தேவைக்காக பணத்தை வித்டிராவல் செய்ய வேண்டும் என கேட்டுள்ளார். பார்ட்டி உஷாராகிவிட்டதை உணர்ந்த சைபர் கொள்ளையர்கள் ஜிஎஸ்டி பிடிப்பு போக மீதி பணத்திற்கான காசோலையை எலான் மஸ்க் இந்தியா வரும்போது உங்களை நேரில் சந்தித்து கொடுப்பார் என உருட்டியிருக்கிறார்கள். இதனால் கடுப்பான சக்தி சிங் லும்பா தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கவே அந்த ஐடி திடீரென காணாமல் போயிருக்கிறது. அதன் பிறகுதான் ஃபேக் ஐடியை நம்பி பேங்க் பேலன்ஸ் மொத்தத்தையும் இழந்ததை உணர்ந்திருக்கிறார் சக்தி சிங் லும்பா. எலான் மஸ்க் நிறுவனத்தில் முதலீடு செய்த டாக்குமெண்ட்டுகளோடு காவல் நிலையத்தின் படியேறிய சக்தி சிங் லும்பா ஃபேக் ஐடி கொடுத்த அக்கவுண்ட் டீடைல்ஸ்களை வைத்து புகார் கொடுத்திருக்கிறார். யார் அந்த மேனேஜர் என்பதை கண்டுபிடிக்கும் வேலையில் தற்போது சைபர் கிரைம் போலீசார் தீயாய் இறங்கியிருக்கிறார்கள். மேலும் ஸ்பேஸ் எக்ஸ் மூலம் விண்வெளிக்கும் செல்லும் கனவில் தொழிலதிபர்கள் யாரேனும் இந்த கும்பலிடம் சிக்கியுள்ளார்களா என்பதை கண்டறியும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.